துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க. அது என்ன துன்பம் வரும்போது சிரிக்கணுமா? என்னையா புதுசாக சொல்கிற அப்படிங்காதீங்க. நான் சொல்லலை, வள்ளுவர் சொல்லியிருக்கார். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து ஊர்வது அஃது ஒப்பது இல். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து ஊர்வது ஒப்பது இல். அதாவது துன்பம் வரும் பொழுது அதை பார்த்து ஒரு கேலி புன்னகை செய்யணுமா. இந்த பார் துன்பம் தானே, நீ வந்துட்டு போ, என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நாம் கேலி புன்னகை செஞ்சோம் அப்படின்னா அந்த துன்பம் நம்மளை விட்டு ஓடி போயிடும். அப்போ துன்பத்தை போக்குறதுக்கு ஒரே வழி, அந்த துன்பத்தை கண்டு நாம் வருத்தப்படாமல் கேலி புன்னகை, நீ வா என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோம்னா அந்த துன்பம் நம்மளை விட்டு ஓடி போயிடும் அப்படிங்கிறார். மனித வாழ்க்கையில் இன்பத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இன்பம் என்பது வருவது இயற்கை, அதுபோல் வாழ்க்கையில் துன்பம் வருவது இயற்கை. ரெண்டையும் சமமாக பாவிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால் துன்பம் வரும் பொழுது அதை வந்து கேலி புன்னகை செய்து அந்த துன்பத்தை நம்மை விட்டு விரட்டி அடிப்போம். நன்றி.